வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ் மாநகர சபையில் நடைபெற்ற இன்றைய அமர்வில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் இடம்பெற்றுள்ள மனித உரிமைகள் மீறலை நிவர்த்தி செய்வதற்கு உள்நாட்டு பொறிமுறையை நிறுவ வேண்டும் என வோல்கர் டார்க் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் அத்துமீறல் செயற்பாடுகளை கண்டித்து போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தனியார் போக்குவரத்து சங்கம் தெரிவித்துள்ளது. வெலிகந்தையில் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் சித்திரவதை முகாம் இருந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராமநாதன் அர்ச்சுனாவால் அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தல் ஏற்படுவதாக சட்டமா அதிபர் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று வீதியோரத்தில் இருந்த மின் கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குருநாகல் பிரதேசத்தில் தொழிலதிபர் ஒருவர் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கிண்ணியா நடுவூற்று வீதியில் உந்துருளி ஒன்றும் கனரக வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின்னர் ஒருவர் அனுப்பப்பட்டுள்ளார். இஸ்ரேலுடனான போரில் அணுசக்தி தளங்களுக்கு ஏற்பட்ட சேதம் மிக தீவிரமானது என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
யாழ் மாநகர சபையில் நடைபெற்ற இன்றைய அமர்வில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
யாழ் மாநகர சபையில் நடைபெற்ற இன்றைய அமர்வில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. சுகாதார குழுவை தெரிவு செய்வது தொடர்பில் ஏற்பட்ட வாத பிரதிவாதங்களின் போது இந்த குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது மாநகர சபை உறுப்பினர்கள் பலர் சபையிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது சபையில் மக்களின் பிரச்சினைகளை கதைப்பதற்கு முற்பட்ட உறுப்பினர்களுக்கு பிரச்சினைகளை கதைப்பதற்கு நேரத்தை வழங்காமல் யாழ் முதல்வர் தட்டி கழித்து சென்றதாக மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், யாழ்ப்பாணம் மாநகர சபையில் சுகாதார குழு தெரிவிற்காக கடந்த இருபத்தி மூன்றாம் நாள் தொடங்கப்பட்ட கூட்டத்தின் தொடர்ச்சியான கூட்டம் இன்றைய நாள் நடைபெற்றது. இதன்போது குழுக்களை தெரிவு செய்வதற்கு எங்களது சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கியிருந்தோம். ஆனாலும் குழு கூட்டம் முடிவடைந்த பின்னர் உறுப்பினர்கள் பலரும் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு சந்தர்ப்பம் கேட்டபோது எதை வேண்டுமானாலும் எழுத்தில் வழங்குங்கள், இந்த கூட்டத்தில் எதுவும் செய்ய முடியாது, அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம் என கூறிவிட்டு முதல்வர் சென்றதாக அவர் தெரிவித்துள்ளார்.
க்ளோஸ் பண்ண சொல்லணும். அப்ப அப்ப க்ளோஸ் பண்ண சொல்லணும்.
கௌரவ முதல்வர் அவர்களே, நீங்கள் இந்த முறித்து அந்த ஒரு சபையின் அனுமதியை கேட்காம முறித்து கொண்டு போவது உண்மையிலே மிகவும் எங்களோட கௌரவ உறுப்பினர்களை மதிக்காத மாதிரி தான் எங்களுக்கு வருது.
ஆமா, அன்றைய தினம் நீங்கள் அஹ், அஜந்தாவில் இல்லாத ஒரு விடயத்தை நடத்தியிருந்தீர்கள். அது சம்பந்தமாக உரையாடுறதுக்கு எங்களுக்கு ஒரு நேரம் தருங்க தயவு செய்து.
நாங்களும் இதை நாங்களும் எங்களுடைய எங்களோட
கூட்டத்துல கலாச்சாரம் சொன்னா வேண்டாம் கூட்டம் வைப்பா.
இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறலை நிவர்த்தி செய்வதற்கு உள்நாட்டு பொறிமுறையை நிறுவ வேண்டும் என வோல்கர் டர்க் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறலை நிவர்த்தி செய்வதற்கு உள்நாட்டு பொறிமுறையை நிறுவ வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கை அரசிடம் வலியுறுத்தியுள்ளார். அந்த உள்நாட்டு பொறிமுறையானது சர்வதேச விதிமுறைகளுடன் ஒத்துப்போக வேண்டுமென்றும் அத்தகைய பொறிமுறையை நிறுவுவதில் இலங்கை பன்னாட்டு ஆதரவை பெற வேண்டுமென்றும் வோல்கர் டர்க் எடுத்துரைத்துள்ளார். இலங்கைக்கான தனது பயணத்தை நிறைவு செய்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் கொழும்பில் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் அவர் உள்நாட்டு பொறிமுறை தொடர்பில் அரசு தரப்பினருடன் விவாதித்தேன். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யவும் வலியுறுத்தினேன். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டம், ஒன்லைன் பாதுகாப்பு சட்டம் என்பவற்றை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினேன். மேலும் பாதுகாப்பு மற்றும் காவல்துறைகளில் சீர்திருத்தங்களின் அவசியத்தையும் குறிப்பிட்டேன். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்குவது ஒரு நேர்மறையான நடவடிக்கையாக அமையும் என்று அரச தரப்பினரிடம் சுட்டிக்காட்டினேன் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபையின் அத்துமீறல் செயற்பாடுகளை கண்டித்து போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தனியார் போக்குவரத்து சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்து எதிர்வரும் செவ்வாயன்று வடக்கு மாகாணம் தழுவிய சேவை முடக்கல் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் இன்று காலை இடம்பெற்ற கால அட்டவணைக்கு முரணான சேவையொன்றால் ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை தரப்பினரிடையே குழப்ப நிலையொன்று ஏற்பட்டது. இதனை அடுத்து சில நிமிடங்கள் வாகன நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு நிலைமை சுமூகமாக்கப்பட்டது.
இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் கருத்து கூறிய வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்க தலைவர், இன்று காலை யாழ் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கிளிநொச்சி சாலைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று சாலை முகாமையாளரின் உத்தரவுக்கு அமைய சட்டவிரோத சேவையை வவுனியா நோக்கி முன்னெடுக்க முயன்றது. இதனை அவதானித்த நாம் குறித்த சட்டவிரோத செயற்பாட்டை கண்டித்து அதனை நிறுத்துமாறு வலியுறுத்தினோம். ஆனால் இலங்கை போக்குவரத்து சபையினர் அடாத்தாக சேவையை முன்னெடுக்க முயன்றனர். ஏற்கனவே இச்சட்டவிரோத செயற்பாடு குறித்து துறைசார் தரப்பினருக்கும் போக்குவரத்து அதிகார சபை, துறைசார் அமைச்சு, வடக்கின் ஆளுநர் ஆகியோரிடமும் முறையிட்டிருந்ததுடன் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்திலும் முறைப்பாடொன்றினை பதிவு செய்துள்ளோம். ஆனாலும் இதுவரை எந்த ஒரு தீர்வும் கிடைக்காத நிலையிலேயே காணப்படுகின்றது. அத்துடன் இலங்கை போக்குவரத்து சபை அடாத்தாக சட்டத்திற்கு முரணாக செயற்படுவதுடன் தனியார் போக்குவரத்து சேவையை முடக்கவும் முயன்று விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் முரண்பாடுகளை உருவாக்குவதற்கும் வலிந்து இழுக்கின்றனர். எனவே இவ்வாறான இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்தும் அவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்தி தனியார் பேருந்துகளின் பாதுகாப்பான சேவையை உறுதி செய்வதற்காகவும் எதிர்வரும் செவ்வாயன்று வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் முழுமையான சேவை முடக்கல் போராட்டம் ஒன்றை தாம் முன்னெடுக்க உள்ளதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெலிகந்தையில் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சித்திரவதை முகாம் இருந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வெலிகந்தையில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சித்திரவதை முகாம் இருந்த இடத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கண்டுபிடித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம் இதுவென குறிப்பிடப்படுகின்றது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிள்ளையான் பிரிந்த பிறகு இந்த முகாம் பிள்ளையானின் குழுவினரால் செயற்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. பேராசிரியர் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் நாளன்று கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பும் போது கடத்தப்பட்டு வெலிகந்தை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். அங்கு அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக சிரேஷ்ட ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த முகாமில் ஏராளமானோர் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும் சித்திரவதை செய்யப்பட்ட பல நபர்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சந்தித்துள்ளதாகவும் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இந்த முகாம் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் செயற்பட்டு வருவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்களிடமும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரணை செய்துள்ளனர். முகாம் இருந்த காலத்தில் சித்திரவதைக்கு உள்ளானவர்கள் வலியால் அலறும் சத்தங்களை தொடர்ந்து கேட்டதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். சத்தம் தாங்க முடியாததாகவும் முகாமில் இருந்து அவ்வப்போது குப்பை நாற்றம் வீசுவதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். போர் முடிந்த பிறகு விவசாயிகள் இந்த முகாமை சுற்றியுள்ள நிலத்தை நெற்பயிர் செய்கைக்கு பயன்படுத்தி வருகின்றனர் என்றும், எனினும் முகாம் உயரமான இடத்தில் அமைந்திருப்பதால் முகாம் இன்னும் பாதுகாப்பாக இருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர்.
தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவு அந்த இடத்தை கண்காணித்து வருகின்றது. இந்த முகாமில் தங்கியிருந்த பிள்ளையானின் தரப்புடன் தொடர்புடைய பலரையும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரித்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். இந்த இடம் ஒரு சித்திரவதை முகாமாக நடத்தப்பட்டதாகவும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடத்தப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படும் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தின் உடல் ஒரு ஓடையில் வீசப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ராமநாதன் அர்ச்சுனாவால் அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதாக சட்டமா அதிபர் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்ந்து பொது அதிகாரியாக பதவி வகிப்பதாகவும் அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றும் தகுதியை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட நீதி பேராணை மனுவின் விசாரணையின் போது அங்கு முன்னிலையான மேலதிக மன்றாடியர் நாயகம் சுமதி தர்மவர்த்தன இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். பொதுவாக நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரே நேரத்தில் பணியாற்றும் ஒரு பொது அதிகாரி அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கைக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். முந்தைய ஒரு சந்தர்ப்பத்தில் அர்ஜுனா ஒழுக்காற்று விசாரணை காரணமாக சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்றும் சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்பதை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் ஏற்கனவே நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மனுதாரர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிப்பதற்கும் தகுதியற்றவர் என்று தெரிவித்துள்ளார். ஏனெனில் அவர் இன்று வரை ஒரு பொது அதிகாரியாகவே இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த விவகாரத்தில் இறுதி தீர்ப்பு வரும் வரை குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தனது பணியில் செயற்படுவதை தடுக்கும் வகையில் முறையான அறிவிப்புகளை வெளியிட்டு இடைக்கால நிவாரணம் வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விசாரணையின் அமர்வு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் இரண்டாம் நாளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று வீதியோரத்தில் இருந்த மின் கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.
பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று வீதியோரத்தில் இருந்த மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது திருகோணமலை கந்தளாய் மணிக்கூண்டு அருகே இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பேருந்து ஓட்டிச் சென்ற சாரதி மாரடைப்பால் உயிரிழந்துள்ளதுடன் அதன் காரணமாகவே விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் விபத்து காரணமாக இரண்டு உந்துருளிகள் மற்றும் ஒரு கடையின் முன்பக்க கூரை சேதமடைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் விபத்து தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
குருநாகல் பிரதேசத்தில் தொழிலதிபர் ஒருவர் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
குருநாகல் பிரதேசத்தில் முடிவெட்ட சென்ற ஒருவர் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் குருநாகல் தொரட்டியாவ ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் வசிக்கும் ஒரு தொழிலதிபர் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்று மதியம் தொழிலதிபர் முடிவெட்டப் போவதாக கூறி ஜீப்பில் வீட்டை விட்டு சென்றதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மாலை வரை அவர் வீடு திரும்பாத நிலையில் அவரது கையடக்க தொலைபேசியும் இயங்காமல் போயுள்ளது. இதனால் அவரது மனைவி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த நிலையில் கடம்புவ பகுதியில் கால்நடைகளை பார்க்க சென்ற ஒருவர் ஜீப்பில் ஒருவர் எரிந்த நிலையில் உயிரிழந்துள்ளதை அவதானித்து ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளார். அதற்கமைய மேலும் விசாரணையில் அந்த நபர் காணாமல் போன தொழிலதிபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரது மனைவிக்கு இந்த விடயம் குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வாகனத்தில் உயிரிழந்து கிடந்தவர் தனது கணவர் என மனைவியால் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் மர்மமான முறையில் உயிரிழந்தமை தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிண்ணியா நடுவூற்று வீதியில் உந்துருளி ஒன்றும் கனரக வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கிண்ணியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பிரிவுக்கு உட்பட்ட நடுவூற்று மருத்துவமனை வீதியில் உந்துருளி ஒன்றும் கனரக வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கிண்ணியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பலியானவர் நடுவுற்று பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு அகவையுடைய ஒரு பிள்ளையின் தந்தை என தெரியவந்துள்ளது. குறித்த நபர் கிண்ணியா வைத்தியசாலையில் இருந்து மேலதிக சிகிச்சைக்காக கந்தளாய் தள வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கங்கையில் இருந்து நாள்தோறும் மணலேற்றி வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் தினமும் நடுவூற்று வீதி வழியாக அதிக வேகமாக செல்வதால் பாரிய விபத்துகள் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலமுறை மக்கள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து அழுத்தங்களை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த வீதியில் கனரக வாகனங்கள் அதிவேகமாக பயணிப்பது தொடர்ந்தும் மக்களுக்கு அச்சுறுத்தலாகவே உள்ளது. இந்த வீதியானது பாடசாலை மாணவர்கள் பயணிக்கும் பாதுகாப்பற்ற பாதையாக இருப்பதால் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. போக்குவரத்து அதிகாரிகள் மற்றும் கனரக வாகன அனுமதி வழங்கும் அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் உடனடி கவனம் செலுத்தி பாதுகாப்பற்ற வீதிகளில் கனரக வாகனங்கள் பயணிப்பதை தடுப்பதற்கு அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இந்த விபத்து தொடர்பாக கிண்ணியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பின்னர் ஒருவர் அனுப்பப்பட்டுள்ளார்.
இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின்னர் விண்வெளி வீரர்களில் ஒருவரான சுபான்சு சுக்லா அனுப்பப்பட்டுள்ளார். மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் இந்தியாவின் ககன்யான் திட்டத்திற்கு தேர்வான சுபான்சு சுக்லா அமெரிக்காவில் செயற்படும் மனித விண்வெளி பயண சேவைகள் நிறுவனமான ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனத்தின் ஆக்சியம் நான்கு திட்டத்தின் கீழ் நேற்று விண்ணுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். அத்தோடு அமெரிக்கா, போலாந்து மற்றும் ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்த விண்வெளி வீரர்களும் விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த விண்வெளி வீரர்கள் பதினான்கு நாட்கள் அங்கேயே தங்கி ஆய்வு நடத்திவிட்டு பூமிக்கு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் முதல் விண்வெளி வீரரான ராகேஷ் சர்மாவினை தொடர்ந்து நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின்னர் விண்வெளி சென்ற பெருமையை சுபான்சு சுக்லா பெற்றுள்ளார்.
இஸ்ரேலுடனான போரில் அணுசக்தி தளங்களுக்கு ஏற்பட்ட சேதம் மிக தீவிரமானது என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுடனான பன்னிரண்டு நாட்கள் போரில் ஈரானின் அணுசக்தி தளங்களுக்கு ஏற்பட்ட சேதம் மிக தீவிரமானது என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் குறித்த தாக்குதலினால் ஏற்பட்ட தாக்கத்தை ஈரான் மதிப்பிடத் தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சேதம் குறித்த விரிவான மதிப்பீடு ஈரானின் அணுசக்தி அமைப்பின் நிபுணர்களால் மேற்கொள்ளப்படுகின்றது என்று அவர் அரச தொலைக்காட்சிகளுக்கு தெரிவித்துள்ளார். மேலும் இப்போது இழப்பீடு கோருவது மற்றும் அவற்றை வழங்குவதன் அவசியம் பற்றிய விவாதம் நாட்டின் ராஜதந்திர நிகழ்ச்சி நிரலில் முக்கியமான பிரச்சினைகளில் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த சேதங்கள் கடுமையானவை. மேலும் நிபுணர்கள் ஆய்வுகள் மற்றும் அரசியல் முடிவெடுப்பது என்பன ஒரே நேரத்தில் நடந்து வருகின்றன. நட்பு நாடான இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதல்களால் அந்த நிலையங்கள் அழிந்துவிட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.